Welcome to TNPSC small shortcuts channel. Good evening to everybody. இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, இந்த நியூஸ் எப்படி இருக்குன்னா, டீச்சர்ஸ்க்கு வந்து இந்த வெந்த புண்ணில் வேலை பார்க்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த மாதிரி தான் நியூஸாக இருக்குது. இது வந்து காலையில் எனக்கு வந்து டீச்சர்ஸ் குரூப்பில் வந்து வந்துருந்துச்சு. நான் ஏதோ ஒரு நியூஸ்ன்னு பார்க்காம விட்டுட்டேன். அதுக்கப்புறமா பார்த்தா அதை ஃபுல்லாக படித்து பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. இவ்வளோ வேக்கன்சி இருந்தும் ஏன் ஃபில் பண்ண மாட்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கஷ்டம். இனி ஒன்று வந்து ஃபில் பண்ணுறாங்க பண்ணலைன்றது ரெண்டாம் பட்சம். இந்த நியூஸை கேட்டோம் அப்படின்னா அதுக்கு மேலே கொடுமையாக இருக்குது. என்ன சொல்கிறது, இந்த பழமொழிகள் தான் ஞாபகம் இருக்குது. கொடுமை கொடுமைன்னு போனால் கோயிலுக்கு போனால் அங்கே ரெண்டு கொடுமை இருக்குன்ற மாதிரி என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலை. சரி, நியூஸை பார்ப்போம். அதாவது வந்து எப்படி இருக்குன்னா, ஏடிஎம்கே பீரியட் வந்துட்டு ஏதோ கொடுமையாக நடந்த மாதிரி, டிஎம்கே வந்துட்டால் நல்லாயிருக்கும், டீச்சர்ஸ்க்கு ஏதாவது பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தோணுச்சு. இப்போ இவங்க வந்ததுக்கப்புறம் அவங்களே பரவாயில்லையோ அப்படின்ற மாதிரி தோணுது. அப்படி தான் இருக்குது பண்ணுறது எல்லாமே. ஏன் டீச்சர்ஸ் மேலே இவ்வளோ வன்மன்றது தெரியலை. அவ்வளோ பழி வாங்குறது அவ்வளோதான் டீச்சர்ஸை தான் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இதெல்லாம் நமக்குள்ளே நம்மளே அடிச்சுக்கிட்டு இருக்கனால தான் இவ்வளோ நடக்குதான்றதும் தெரியலை. சரி, நியூஸு பார்ப்போம். பார்த்தா உங்களுக்கும் கொடுமையாக தான் இருக்கும். 5845 டீச்சர்ஸ், அதாவது கெய்டடில் ஒர்க் பண்ணுற டீச்சர்ஸ்க்கு பிள்ளைங்க வந்து இல்லையாமா. அதாவது டீச்சர்ஸ் ஸ்டூடெண்ட் ரேஷியோ படி வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு 30 மாணவர்களுக்கு ஒரு டீச்சர் அப்படின்ற விகிதாச்சாரம் இருக்குல்ல, அது படி வந்து அங்கே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் இல்லையாமா. அதனால் அவங்களுக்கு கொடுக்குற சேலரி வேஸ்ட் தான். அதனால் அவங்கள தூக்கி கவர்மெண்ட் ஸ்கூலில் 3 வருஷம் போட போகிறாங்களாமா. அப்போ 3 வருஷத்துக்கு நமக்கு யாருக்கும் வேலை இல்லை அப்படின்ற மாதிரி இன்டைரக்ட் மெசேஜாக அப்படின்றது இது தெரியலை. அவங்கள போட்டு அவங்களுக்கு சேலரி வந்து கொடுக்கறதுக்கு கவர்மெண்ட் கிட்ட நிதி நிலைமை இருக்குது, ஆனால் நமக்கு போடுறதுக்கு இல்லை அப்படின்றது தான் உண்மை போல். அதையும் சொல்கிறாங்க. அதாவது வந்துட்டு எய்டட் ஸ்கூல் டீச்சர்ஸ்க்கும் வந்துட்டு கவர்மெண்ட் தான் சேலரி கொடுக்குது, அதனால் அந்த மானியம் வந்து வேஸ்ட்டு. அதனால் அந்த டீச்சர்ஸை வந்து இது எப்படி இருக்குன்னா, நியூஸை படிக்கும்போது அப்படியே கொடுமையாக இருக்குது. ஏன்னா வந்து எப்படி போட்டிருக்காங்கன்னா, 5845 ஆசிரியர்களை வந்து பணிமாற்றம் செய்கிறதுக்கு, அரசு பள்ளிக்கு பணிமாற்றம் செய்வதற்கு அதிரடி உத்தரவுன்னு போட்டிருந்தாங்களா. ஏதோ ஒரு இந்த பனிஷ்மெண்ட் கொடுக்கறதுக்குலாம் அதிரடி உத்தரவுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி போட்ட மாதிரி ஹெட்டிங் போட்டிருக்காங்க. ஆனால் அதை பனிஷ்மெண்ட் வந்து நமக்கு தான் அப்படின்றது தெரியுது. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவங்களுக்கு வந்து திரும்பவும் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த ரேஷியோ வந்துருச்சு அப்படின்னா மீண்டும் வந்து அவங்க எந்த எய்டட் ஸ்கூலில் போனாங்களோ அதே ஸ்கூலுக்கு போயிடலாமா. டிஸ்ட்ரிக்ட்டுக்குள்ளேயோ அல்லது டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வெளியிலையோ வந்து அவங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. இதில் வந்து 14,000 காலி பணியிடம் இருக்கான். இது வந்து டிஆர்பி மூலமாக வந்து 10,700 இடைநிலை ஆசிரியர்கள் வந்து நியமனம், 10,700 இடைநிலை ஆசிரியர்கள் நியமனம் செய்கிறதுக்கு நடவடிக்கை எடுத்துகிட்டு வர்றாங்கன்றது எனக்கு ரொம்ப நான் கேள்விப்படலை. இதை ஒருவேளை இதில் பிரிண்டிங் மிஸ்டேக்கா இல்லைன்னா என்னன்றது தெரியலை. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மொத்தம் இது வரைக்கும் 3,40,000 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அட்மிஷன் போட்டிருக்காங்க அப்படின்றாங்க. அப்போ ஸ்டூடெண்ட் டீச்சர் ரேஷியோ படி 3,40,000 ஸ்டூடெண்ட்ஸ் சேர்ந்துருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 11,300க்கு மேலே உள்ள டீச்சர்ஸ் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணணும் பேப்பர் 1க்கே. ஆனால் நமக்கு இங்கே 2000 பேரை கூட அப்பாயின்மெண்ட் பண்ணுற மாதிரி நமக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுக்கல. இதெல்லாம் என்ன சொல்லன்றது எனக்கு தெரியலை. எப்படி இருக்குன்னா, எய்டட் ஸ்கூலில் காசு உள்ளவங்க போய் சேர்ந்துடலாம். இப்போ என்கிட்ட காசு இருக்குது, ஒரு 20 லட்சம் இருக்குது, 25 லட்சம் இருக்குன்னா நான் போய் சேர்ந்துடலாம். எங்கள் ஊரில் கூட 23 லட்ச ரூபாயாம் பேப்பர் 1க்கு. இதே நான் டெட்டு பாஸ் பண்ணோன்னே 4 லட்சம் 10 வருஷத்துக்கு முன்னாடி 13ல். அப்போ கூட நம்ம காசு கொடுத்து என்றைக்குமே வேலைக்கு போகக்கூடாது அப்படின்ற மனநிலையில் நான்லாம் இருந்தேன். இப்போ 23 லட்ச ரூபா பேப்பர் 1க்கு. இருக்கிறவன் கொடுத்து போயிடுவான், இல்லாதவன் என்ன செய்வான்? அப்போ இருக்கிறவன் கொடுத்து போனதுக்கப்புறமும் அப்போ அங்கே ஸ்டூடெண்ட் டீச்சர் ரேஷியோ இல்லைன்னா அது யாருக்கு தப்பு? அது வந்து இதில் பழி வாங்குறது வந்து நம்மளை தான் இருக்குது. நம்ம கவர்மெண்ட்டை மட்டுமே சார்ந்து இருக்கோம், கவர்மெண்ட்டுக்கு மட்டும் வேலைக்கு போகணும் அப்படின்ற நிலமையில இருக்க நம்மளோட போஸ்டிங்கை பறித்து அவங்க கையில் கொடுத்துட்டா இது எந்த வகையில் நியாயன்றது தெரில. அப்போ காசு இல்லாதவன் என்ன பண்ணுறது? அப்போ நம்மளோட வாய்ப்பு தான் இங்கே பறி போகுது. என்ன சொல்லனே எனக்கு தெரியலை. இந்த நியூஸை படித்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப ஏன்டா டீச்சிங் எடுத்து வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணோன்னு தோணுது. 10 வருஷம் ஏற்கனவே வேஸ்ட் ஆகிடுச்சு. இதே வந்து ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் கற்றுருந்தா கூட லைஃப்பில் முன்னேறி இருப்போமோன்னு தோணுது. ஒரு டைலரிங்கு, ஒரு பியூட்டிஷியன் இந்த மாதிரி கோர்ஸ் படிச்சிருந்தா கூட நேரத்துக்கு லைஃப்பில் செட்டில்ட் ஆகிருப்போம். செட்டில்ட் ஆகிருப்போன்றதை தாண்டி இந்த சொசைட்டியில் ஒவ்வொரு தடவையும் டீச்சர்னு சொல்லவே எனக்கு வந்து என்ன சொல்ல, நம்ம மறந்துடணும் போல். இனி வந்து டீச்சிங் படித்தோம் அப்படின்றதையே மறந்துட்டு 12th படித்தோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தால் தான் அந்த ப்ரெஷர் சுகர்லாம் வராமல் இருக்கும்.